டிடி தமிழ் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்தியா பாகிஸ்தான் இடையே மூளையிருந்த போர் சீஸ்ஃபயர் ஆன பிறகு அந்த பகுதிகளுக்கு ஜம்மு காஷ்மீருக்கு முதல் முதலாக இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் சென்று பார்த்திருக்கிறாங்க. ராஜ்நாத் சிங் அப்போ குறிப்பிட்டு பேசிய விஷயங்கள் தான் இன்றைய நம்ம விவாத பொருளாக எடுத்திருக்கிறோம். ஒரு பயங்கரவாத நாட்டிற்கு எப்படி அணு ஆயுதங்கள் அனுமதிக்கப்படுகின்றன அப்படிங்கிற ஒரு கேள்வியோடு தன்னுடைய அந்த பேச்சை அமைத்திருந்தார். அதான் இன்றைய விவாத பொருளாக எழுப்பி இருக்கிறது. பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய அணு ஆயுதங்கள்லாம் பாதுகாப்பான ஒரு சூழ்நிலை இருக்குதா அப்படிங்கிற பல்வேறு சந்தேகங்களும் இதுல உருவாகி இருக்கிறது. இவற்றை தான் நம்ம விவாதத்துக்குள்ள எடுத்துக்கிறோம். பாதுகாப்பாக உள்ளனவா பாகிஸ்தானுடைய அணு ஆயுதங்கள்? இரண்டு கருத்துரையாளர்கள் நம்மோடு இந்த விவாதத்துல பங்கெடுக்கிறாங்க. பாதுகாப்பு நிபுணர் பேராசிரியர் திரு கணேஷ்குமார், அரசியல் விமர்சகர் திரு சுப்பிரமணியன், இருவரை வரவேற்றுக் கொள்கிறேன்.
வணக்கம்.
கணேஷ்குமார் இருந்து விவாதத்தை துவங்குறேன். கணேஷ்குமார், போர் சார்ந்த பல விஷயங்களை நம்ம தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அதனுடைய தொடர்ச்சியா பாதுகாப்புத்துறை அமைச்சருடைய இந்த பேச்சை நம்ம இப்ப பாத்திரலாம். பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய அணு ஆயுதங்கள், இன்னும் சில விஷயங்கள் இந்த போர் நிறுத்தத்திற்கு தகவல்களாக வந்தது, உறுதிப்படுத்தப்படாத தகவல்களாக வந்தது. அங்க இருக்கக்கூடிய நியூக்ளியர் ரியாக்டர்ல சில பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு, இந்த தகவல்கள்லாம் நிறைய வந்துச்சு. அதை மையப்படுத்தி தான் இன்னைக்கு ராஜ்நாத் சிங் அவர்களுடைய பேச்சு இப்படி அமைந்திருக்கிறதா?
கண்டிப்பா. ஏன்னா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அணு ஆயுத நாடு அப்படின்னு சொல்லி அதோடைய ஸ்தானம் ஒண்ணு இருக்கு. ஆனா அணு ஆயுதம் வச்சுக்கிறதுக்கான அந்த தகுதி அந்த நாட்டுக்கு இருக்கா அப்படின்றத முதல்ல பார்க்கணும். அணு ஆயுதம் பாகிஸ்தானுக்கு வந்ததே வந்து பாத்தீங்கன்னா AQ Khan அப்படின்ற ஒரு கவர்ட்டான ஒரு ஆபரேஷன் படி அவர் வந்து ஐரோப்பிய ஒன்றியத்துல ஒரு இன்ஜினியரா பணியாற்றி இருக்காரு. அவர் என்ன பண்றாருன்னா ப்ளூ பிரிண்ட் எல்லாம் திருடி எடுத்துட்டு வந்து அது இந்தியா வந்து தன்னுடைய அணு ஆயுத சோதனை பண்ண பிறகு அவர் நேரா போய் சுல்பிகர் அலி புட்டோ கிட்ட போயிட்டு நான் உங்களுக்கு பண்ணி தராத மாதிரின்னு சொல்லிட்டு திருட்டு பொருளை வச்சுதான் அந்த அணு ஆயுதத்தை முதல்ல அவங்க செய்ய ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா ப்ளூ பிரிண்ட்ல இருந்து அவர் வந்து ஒரு பிளாக் மார்க்கெட் ராக்கெட்டே நடத்தினாரு இந்த நியூக்ளியர் டெக்னாலஜிக்காக. அதாவது அது வந்ததே வந்து வந்திருக்க முடியாத ஒரு விஷயம். அது வந்ததே வந்து ஒரு ஒரு இல்லீகலான ஒரு மீன்ஸ்ல தான் பாகிஸ்தானுக்கு வந்து அந்த நியூக்ளியர் டெக்னாலஜி வந்தது. சோ அதை வச்சுக்கிற அளவுக்கு அந்த நாடு சரி வந்துருச்சு, அதை வச்சுக்கிற அளவுக்கு அவங்களுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா அது கிடையாது அந்த நாட்டுக்கு. ஏன்னா அந்த நாட்டுக்கு முதல்ல சிவிலியன் கவர்மெண்ட் ஸ்டேபிளா கிடையாது. ஒரு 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 கவர்மெண்ட் ஒழுங்கா ஸ்டேபிளா இருந்ததுன்னா தான் அந்த நியூக்ளியர் டெக்னாலஜி அந்த நாட்டுல இருக்கிறதுக்கான ஒரு ஒரு முகாந்திரம் இருக்கும். சோ அந்த சிவிலியன் கவர்மெண்டோட கண்ட்ரோல்ல அந்த நியூக்ளியர் வெப்பன் இருக்குதா தெரியாது. சரி, சிவிலியன் கவர்மெண்ட் தான் அப்படி இருக்குது, மிலிட்ரி ஃபெசிலிட்டியாவது ஒழுங்கா இருக்கா? அதுவும் கிடையாது. ஏன்னா சிவிலியன் கவர்மெண்ட்டுக்கும் மிலிட்ரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், மிலிட்ரி அந்த கட்டமைப்புக்குமே தகராறு. சோ அப்ப பாதி நாள் கவர்மெண்ட் சிவிலியன் கவர்மெண்டா இருக்கும், பாதி நாள் மிலிட்ரி கிட்ட இருக்கும். சோ இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பில்லாத ஒரு ஜனநாயகம், கட்டமைப்பில்லாத ஒரு ஆட்சி முறை வைத்துக் கொண்டிருக்கிற பாகிஸ்தான் கிட்ட ஒரு அணு ஆயுதம் இருக்கு அப்படின்னா இந்த டிரான்சிஷன் ஸ்மூத்தா இல்லாம போய் ரெண்டு பேருமே ஃபெயில் ஆறாங்கன்னா அந்த அணு ஆயுதம் என்ன ஆகும்? இந்த கேள்வியை வந்து இந்தியா முதல்ல இருந்து வச்சுக்கிட்டு இருக்கு. அதற்கான பதிலை வந்து மேற்கத்திய நாடுகள் இன்னி வரைக்கும் வாயை திறக்கல. அட்லீஸ்ட் பை now மேற்கத்திய நாடுகளும் உலகமும் இந்த டிரான்சிஷன் ஸ்மூத்தா நடக்க போறது இல்ல. இந்த அணு ஆயுதம் அந்த பாகிஸ்தான் கிட்ட இருக்கிறது அப்படின்றது ஒரு குடிகாரங்க கிட்ட ஒரு AK-47 இருக்கிற மாதிரி. இதை வந்து மாண்புமிகு இவரு ராணுவ அமைச்சரும் இதே மாதிரிதான் சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட வார்த்தைகள் மாறும். ஆனா ஒரு குடிகாரன் நல்லா ஃபுல்லா குடிச்சிட்டு இருக்கான், முன்னாடி என்ன நடக்குதுன்னே தெரியாத ஒரு ஆள் கிட்ட ஒரு AK-47 வந்ததுன்னா அது நல்லவனும் தெரியாது கெட்டவனும் தெரியாது, ட்ரிகர் அழுதுனா முடிஞ்சு போச்சு, மொத்தமும் முன்னாடி இருக்கிறவங்க காலி. அதே மாதிரிதான் பாகிஸ்தானும், பாகிஸ்தான் கிட்ட இருக்கிற அணு ஆயுதங்கள் யார் மீது எப்போது எப்ப பிரயோகம் பண்ணுவாங்கன்னு தெரியாது. அதை ஆரம்பிச்சதும் ஒரு பொய்யான ஒரு விஷயத்துல ஆரம்பிச்சிருக்காங்க. திருட்டு பொருள் அது. அந்த திருட்டு பொருளை வச்சு ஒரு பிளாக் மார்க்கெட்டை வச்சு ஆரம்பிச்ச விஷயம். 170 அணு ஆயுதங்கள் வச்சிருக்கிறாங்கன்னு அவங்க கிட்ட வந்து வரும்போது அந்த அணு ஆயுதங்கள் அவங்க கிட்ட இருக்கிறது உலகத்துக்கு அச்சுறுத்தல். நாம ரெடியா இருக்கோமா இன்டர்செப்ட் பண்றதுக்கு? நாம ரெடியா இருக்கோம். இது நாளைக்கு பாகிஸ்தானுடைய ஆட்சியாளர்கள் கிட்ட இல்லாம ராணுவத்துக்கிட்ட இருந்ததுன்னா என்ன ஆகும் தெரியாது, ராணுவத்துக்கிட்ட இல்லாம ஆட்சியாளர்கள் கிட்ட இருந்தா தெரியாது. இவங்க ரெண்டு பேருக்கிட்ட இல்லாம அந்த நாட்டுல ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆறது ஒரே ஒரு பிசினஸ் தான், டெரரிசம். அந்த டெரரிஸ்ட் கிட்ட போயிட்டு அந்த அணு ஆயுதங்கள் மாட்டிக்கிச்சுன்னா அது உலகத்துல எந்த இடத்துல வேணா பட்டன் தட்டலாம். சோ இன்னொரு விஷயமும் நம்ம பார்க்கணும்.
பாகிஸ்தானில் சொல்லுங்க சார். இன்னொரு விஷயம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா ICBM அப்படின்னு சொல்லுவாங்க, இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல். அந்த டெக்னாலஜி ஒரு 6 நாடுகளுக்கு மாத்திரம் தான் இருக்கு. அமெரிக்கா, ரஷ்யா, இந்தியா, அப்புறம் இஸ்ரேல், இது போன்ற நாடுகள் மாத்திரம் தான் ICBM வச்சிருக்காங்க. பாகிஸ்தான் கிட்ட அணு ஆயுதம் மாத்திரம் தான் இருக்கு, ICBM கிடையாது. இவங்க வேற யார்கிட்டயாவது போயிட்டு ICBM வாங்கிட்டு வந்து, சோ இப்ப சைனா கிட்ட இருக்கு ICBM வாங்கிட்டு வந்து வச்சுட்டு அதுல இவங்க எத்தனை போய் லோட் பண்ணி அது வேற ஏதாவது ஒரு இடத்துல போய் விழுந்ததுன்னா, ஏன்னா இவங்களுக்கு வந்து கரெக்டான ஒரு டெக்னாலஜியும் கிடையாது. இவங்களோட பைலட்ஸ் அதாவது அதுக்கான தகுதித்தன்மை வாய்ந்தவர்கள் அல்லர். ஏன்னா இப்ப ரீசெண்ட் ஆபரேஷன் சிந்தூர் போது பார்த்ததுல என்னன்னா, அவங்களோட அதாவது பிளைட் வேணா சைனா கொடுக்கலாம், அதை இயக்கிறது பாகிஸ்தான்காரங்க தான் இயக்கணும். ஒரு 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 பிளைட்டை கூட இயக்க தெரியாதவங்க கிட்ட ஒரு அணு ஆயுதம் இருக்கு, அந்த அணு ஆயுதத்தை ஒரு மிசைல் கொடுத்து அந்த மிசைல் அவங்க செய்யல அப்படின்னா அந்த ஒரு பட்டன் அழுத்துறாங்கன்னு வச்சுங்க, அது மேற்கத்திய நாடுகளை போய் விழுறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதனால உலக நாடுகள் இந்தியாவுக்காக பார்க்க வேண்டாம், அவங்க அவங்க தன்னுடைய பாதுகாப்புக்காகவும் அவங்களுடைய அவங்க நாட்டு மக்களுடைய வாழ்க்கைக்காகவும் பாகிஸ்தான் கிட்ட இருந்து அணு ஆயுதத்தை எடுக்கிறது நல்லது.
சரி சார், இந்த நோட் எல்லா நாடுகளுக்கும் தெரியும். இங்க குறிப்பிட்டு சொன்ன அதே கேள்வியை தான் நான் கேட்கிறேன். பாகிஸ்தான் அணு ஆயுதம் இருக்கு, இந்தியாவுக்கு மட்டும் ஆபத்து அப்படிங்கிற சமிஞ்சை கிடையாது. அந்த நாட்டை யாரெல்லாம் எதிர்க்க போறாங்களோ எல்லாருக்கும் ஒரு அச்சுறுத்தக்கூடிய அம்சமா தான் இருக்கு. அப்ப மத்த நாடு இந்த சீஸ்ஃபயருக்கு முன்னாடியாவது இதெல்லாம் கொஸ்டின் பண்ணிருக்கணும்ல.
அதுதான் இது ரொம்ப நாளா. இதுல இன்னொரு விஷயம் வர நடந்தது. 2023ஆம் வருடம் ஜனவரி மாசம் நினைக்கிறேன், ஒரு பார்சல் வந்து ஈரானுக்கு போகுது பாகிஸ்தான்ல இருந்து. அதை வந்து எங்க இன்டர்செப்ட் பண்றாங்கன்னா லண்டன்ல வந்து தடுத்து நிறுத்துறாங்க அந்த பார்சல்ல. அந்த பார்சல்ல என்ன இருந்ததுன்னா யுரேனியம் இருந்தது. பாகிஸ்தான்ல இருந்து, அதாவது பாகிஸ்தான் வந்து அணு ஆயுத நாடு மாத்திரம் இல்ல, அணு ஆயுத ரகசியங்களை ராணுவத்துக்குன்னு ஒரு ரகசியம் இருக்கும். அந்த ராணுவ ரகசியம் என்ன ஆனாலும் வெளியே போகாது, வேற நாட்டுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஆனா பாகிஸ்தான் என்ன பண்ணும்னா ப்ளூ பிரிண்ட் எடுத்து போய் விற்பாங்க, பார்ட்ஸ் விற்பாங்க. கடைசியில ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில யுரேனியத்தை வித்திருக்காங்க அவங்க. சோ அந்த யுரேனியம் லண்டன்ல இன்டர்செப்ட் பண்ணி லண்டன்ல தடுத்து நிறுத்தப்பட்டது. அதற்கப்புறமா IAEA மூழ்கிச்சு, இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி. அதுக்கப்புறமா மூழ்கிக்கிட்டு பாகிஸ்தான்ல இருக்கிற அணு ஆயுதங்கள் எல்லாம் நாங்க கணக்கு எடுக்கலாம், பாகிஸ்தான்ல இருக்க அணு ஆயுதத்தோடைய ஃபியூவல் எல்லாம் எங்க இருக்கு, எப்படி என்ரிச் பண்றீங்க. ஆரம்பமே அவங்க அப்படிதான் என்ரிச் பண்ணாங்க. அவர் ஐரோப்பிய ஒன்றியத்தில வேலை பார்த்துட்டு இருந்த ஒரு இன்ஜினியர் அந்த ஐடியாவெல்லாம் திருடி கொண்டு போய் அவர் நாட்டுல வச்சு அங்கங்க இருக்கிற ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் திருடி எடுத்துட்டு வந்து பிளாக் மார்க்கெட் மூலமாக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் அவங்களுடைய டெக்னாலஜி. சோ இப்பவாது அதுக்கப்புறமா ஒண்ணும் பண்ணலன்னு வச்சுக்கோங்க. இப்ப இந்தியாவோட கோரிக்கை என்னன்னா இப்பவாது மூழ்கிக்கோங்க. இப்ப ப்ளூ பிரிண்ட் வித்தா பிரச்சனை, ஒரு பார்ட்ஸை வித்தா பிரச்சனை, ஃபியூவலே வித்திருக்காங்க இவங்க. சோ எல்லா விதத்திலையும் இவங்க தப்பு பண்ணியிருக்காங்க. இதற்கு மேலும் இவர்கள் இதற்கு செய்யலாம். அதாவது பாகிஸ்தான் தடுத்து நிறுத்தப்படவில்லை என்றால் அது உலகத்திற்கு மிகப்பெரிய கேடு, அச்சுறுத்தல் அப்படிதான் நம்ம பார்க்கணும்.
சரி சுப்பிரமணியம் சார், இப்போ அதை ஒரு சந்தேகமாக எழுப்பி இருக்கிறாங்க. பாகிஸ்தான் அணு ஆயுதங்கள் இருக்கு, இது எல்லா நாடுகளுக்கும் தெரியும், சில சமிஞ்சைகள் வந்துச்சு. இப்போ அதனுடைய பாதுகாப்பு அம்சம் குறித்து கேள்வி எழுப்புனது இல்லையா? அப்போ இது சீஸ்ஃபயருக்கு முன்னாடி இது சம்பந்தமா பேசப்பட்டிருக்குமா?
அதாவது இது வந்து கணேஷ்குமார் சொன்ன மாதிரி வந்து இது அஃபிஷியலி அவங்கள்ட்ட நியூக்ளியர் இருக்கு, பிளான்ட் இருக்குன்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியல. ஏன்னா வந்து நம்மளோட ராணுவ அதிகாரிகள் பிரஸ் மீட்ல பேசும்போது கூட அங்க பிரஸ்ல இருந்து ஒரு கேள்வி கேட்கறாங்க. சார், இது மாதிரி கினாரா ஹில்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. கினாரா ஹில்ஸ்ன்ற இடத்துல வந்து பாகிஸ்தான் வந்து அணுமின் நிலையம் மாதிரி வச்சிருக்கிறாங்களே, அங்கேருந்து இது பண்ணிடுறாங்களே அப்படின்னு கேட்கும்போது எங்களுக்கு தெரியவே தெரியாதுங்க, நீங்க உங்க மூலமா தான் இந்த விஷயம் எங்களுக்கு கினாரா ஹில்ஸ்ல வந்து அவங்க வந்து நியூக்ளியர் இது வெப்பன் வச்சிருக்கிறாங்கன்றது எங்களுக்கு தெரியுது அப்படின்றாங்க. ஸோ உலக நாடுகளுக்கே வந்து பாகிஸ்தான் வந்து நியூக்ளியர் வெப்பன் அங்கே வச்சிருக்கிறாங்கன்றது வந்து அஃபிஷியலா வந்து யார்ட்டையும் சொல்லலை அவங்க. அதாவது ஏன் வந்து வெளிநாடுகள் வந்து மற்ற மேலை நாடுகள் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னா, அதாவது இந்தியாவை வந்து எப்படியாவது வீழ்த்த வேண்டும். ஏன்னா இந்தியாவுக்கு ஒரு செக்மேட்டாவது வைக்கணும். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு அருகில் இருக்கிற ஒரு நாடுன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் தான். ஸோ அங்க வந்து டெரரிசமை வளர்ப்பதற்கும் அங்க வந்து இந்தியாவை அழிப்பதற்குமான காரியங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன.
அதற்கு வந்து நியூக்ளியரை வந்து ஒரு நியூக்ளியர் பிளான்ட்டையோ இல்லை நியூக்ளியர் வெப்பனையோ வந்து அங்க ஒரு செக்கா வச்சுக்கலாம். அப்படிதான் வந்து எல்லா நாடு, மேலை நாடுகள், குறிப்பா பாத்தீங்கன்னா அமெரிக்கா உட்பட, அமெரிக்கா சைனா உட்பட. அதனால்தான் அவங்க வந்து அவங்க டெரரிசத்தை வந்து கடந்த ஒரு 40-50 வருடங்களாக அங்க வந்து ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறார். இது வந்து நம்ம சொல்லலை, பாகிஸ்தான்ல உள்ள அமைச்சர்களே சொல்றாங்க. ஒரு 40 வருடங்களாக உங்களுக்காக தான் நாங்க வந்து டெரரிஸ்டை வந்து இங்க வந்து நர்ச்சர் பண்ணி வளர்த்து கொண்டு வந்தோம். இப்ப நீங்க வந்து என்ன டெரரிஸ்ட் நாடு என்பது உங்களுக்கு தனிமைப்படுத்தக்கூடாது. அதனாலதான் பாத்தீங்கன்னா IMFல கூட இப்போ $1 பில்லியன் அவங்களுக்கு வந்து பெயில் அவுட் கொடுத்துருக்கு, லோன் கொடுத்துருக்குறாங்க. நான் வந்து பெயில் அவுட் லோன் கொடுத்தது வந்து என்ன மாதிரி நிறைய பேருக்கு வந்து ஒரு கசப்பான விஷயம். அதான் நாங்க எதிர்பார்க்கவே இல்லை, கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆனா இதுல ஒரு கெட்டதுலேயே ஒரு நல்லது இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த நியூக்ளியர் இதோட முடிச்சு போட்டு பார்க்கும்போது என்னன்னா, இப்போ IMF கொடுத்ததுனால இது டிரான்ஸ்பரண்டா உங்களுக்கு லோன் வந்திருக்குது. அந்த லோன் வந்து எதற்காக உபயோகப்படுத்த வேண்டும் சொல்லிட்டு ஒரு 3 காரணங்கள் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்களோட ருப்பி வந்து வீழ்ந்து வருகிறது. கிட்டத்தட்ட 280 ரூபாய் அவங்களோட ருப்பி இன்னைக்கு அகேன்ஸ்ட் டாலர். நம்மளோட ஒன்னா சுதந்திரத்துக்கு வந்தாங்க. நம்ம இன்னைக்கு 84 85 டாலர்ல ரூபாயில இருக்கோம் ஒரு டாலர் மதிப்புக்கு. இன்னைக்கு 250 இருக்காங்க. ஃபாரெக்ஸ் ரிசர்வ் வந்து ஒரு மாசத்துக்கு தான் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இதை மீட் பண்ணுவதற்காக மட்டுமே இந்த $1 பில்லியன் உங்களுக்கு கொடுக்கப்படுதுன்றாங்க. ஸோ இப்போ வந்து இந்த நியூக்ளியர் ஆக்டிவிட்டிஸ்க்காக, ஏன்னா வந்து உங்களுக்கு ஒரு 2018 காலகட்டத்தில் வந்து இவங்களை வந்து கிரே லிஸ்ட்ல கொண்டு போனாங்க IMFல. ஏன்னா வந்து உங்களுக்கு கொடுத்த பணத்தை வந்து நீங்க தவறாக உபயோகப்படுத்தி விட்டீர்கள், சரியான காரணத்துக்கு பண்ணல அப்படின்றதுனால. இப்ப இந்த $1 பில்லியன் கொடுத்ததுல வந்து இந்த 3 இது கொடுத்துருக்காங்க, அப்ஜெக்டிவ்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல வேளை IMF கொடுத்தாங்க. இது IMF கொடுக்கல வச்சுக்கோங்களேன், இவங்க எங்க போயிருப்பாங்க? நமக்கு எதிராக இருக்கிற நாடுகள்கிட்ட போய் லோன் கேட்டிருப்பாங்க, அவங்க லோன் கொடுத்துருப்பாங்க. அந்த லோனுக்குலாம் வந்து டிரான்ஸ்பரன்சி வரவே வராது. ஏன்னா அந்த நாட்டுக்கும் அந்த நாட்டுக்கும் உள்ள வந்து ஒரு ஒப்பந்தமாக இருக்கட்டும், மறைமுக ஒப்பந்தம் தான் இருக்கும்.
மறைமுக ஒப்பந்தம்.
ஏன்னா அது வந்து cannot be revealed. IMFல ஏன் வந்து ரிவீல் பண்ணணும்னா 170 நாடுகள் உறுப்பினர்களாக இருக்கிறாங்க, இந்தியா உள்பட. இந்தியாவும் பாகிஸ்தானும் 1957 வந்து அந்த இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சிக்குள்ள எல்லாமே உறுப்பினர் நாடுகளாக நம்ம போனோம். ஸோ அங்கேருந்து ஒரு இது டிரான்சாக்ஷன் நடக்குதுன்னா அந்த 170 நாடுகளுக்கும் தெரிவிக்க வேண்டும். நம்ம என்ன சொன்னோம்னா, நம்ம வந்து அந்த லோன் கொடுப்பதற்கு எதிராக வந்து நம்ம வந்து வாக்கு செலுத்தவில்லை. ஆனா அப்சைன் பண்ணிட்டோம் அதுலேருந்து. அந்த வாக்கெடுப்பில் நம்ம கலந்துக்கல. ஸோ நம்ம வெளியில நின்றுட்டோம். ஸோ இப்போ வந்து உலக மக்களுக்கு தெரிஞ்சிடுச்சு, அதாவது இங்க $1 பில்லியன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பணம் எதற்காக செலவு பண்ண வேணும்னு சொல்லிட்டு அவங்க கணக்கு காமிக்கணும். ஆனா பாத்தீங்கன்னா இந்த கிரானா ஹில்ஸ் அப்படின்றது இப்பதான் வெளியில வந்திருக்குது. ஏன்னா கிரானா ஹில்ஸுக்கும் நம்ம பார்டருக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 170 கிலோமீட்டர் தான் இருக்கு. அங்க இருக்கிற அந்த நியூக்ளியர் இதெல்லாம் பார்த்து கெமிக்கல்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கிராம் வந்து அது வெடிச்சா போறவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1000 மைல்ஸுக்கு வந்து அது வந்து அந்த வெடி பாதிப்பு வந்து ஏற்படும். ஆயிரக்கணக்கான மக்கள் உயிரிழப்பு ஏற்படும். ஏன்னா இதுக்கு வந்து இன்னும் ஒரு சொல்யூஷனே வரல. ஸோ அதனால வந்து இப்போ வந்து ஒரு டெரரிஸ்ட் கையில வந்து ஒரு பாமியோ இல்லை நியூக்ளியர் வெப்பனையோ கொடுத்தா எப்படி ஆகும்? ஒரு சின்ன குழந்தை இருக்குங்க, அதை கத்தி கொடுக்குறீங்க. அந்த கத்தி வச்சு அதை என்ன பண்ணும்? தன்னையும் குத்திக்கும், எதிர்த்த வரவனையும் குத்திக்கும். ஏன்னா அதுக்கு வந்து மனநிலை வந்து இன்னும் மெச்சூர் ஆகாம இருக்கு. அந்த ஸ்டேட்டஸ்ல தான் பாகிஸ்தான் நிக்கிருக்கு. போத் எக்கனாமிக்லியும் சரி, பொலிட்டிக்கலையும் சரி, இராணுவத்திலையும் சரி. ஏன்னா அங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆட்சி மாறும்போதும் அந்த ஆட்சியில இருந்த இராணுவ அதிகாரியும் சரி, இல்ல பிரதமரும் சரி, ஏதோ நாடு கடத்தப்படுவாங்க, இல்ல ஜெயில இருப்பாங்க. யாராவது ஒரு அதிபரோ யாராவது ஒரு பிரதமரோ ஃபுல் டேர்ம் முடிச்சிருக்கிறாங்களா?
சரி, முடிச்சிருந்தா கூட அடுத்த டேர்முக்கு வரும்போது அவங்க எங்க இருப்பாங்க? ஜெயில தான் இருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து டர்புலன்ஸ், நாட்டு மக்கள்கிட்ட அந்த டர்புலன்ஸ் இருக்குது. அவங்களுக்கு வந்து ஃபோக்கஸா வந்து ஒரு பொருளாதார நல்ல ஒரு நடவடிக்கை எடுத்து நாடை வந்து ஒரு முன்னேற்றத்துக்கு எடுத்துட்டு போகணும் அப்படின்ற ஒரு சித்தாந்தமோ எதுவுமே இல்லைங்க. அசீம் முனீர் பேசும்போது அதான் சொல்றாரு அவர், நாங்க வந்து டூ லாங்குவேஜ் டூ நேஷன் பாலிசிக்கு அகேன்ஸ்டா தான் நாங்க இருக்கிறோம், எங்களுக்கு வந்து இஸ்லாம் மட்டும்தான். நம்ம அது மாதிரிலாம் பிரிவினைவாதம் பேசுறதே இல்லை. பிரிவினைவாதத்தை மேலே இருக்கிறவங்களே ஊக்குவிக்கிறாங்க. நம்ம வந்து இங்க இருக்கிற அனைத்து 145 கோடி மக்களும் நமது சகோதர சகோதரிகள் அப்படின்றோம். அவர் என்ன சொல்றாருன்னா, இஸ்லாம் மட்டும்தான் எங்களுக்கு வந்து, எங்க இஸ்லாம் மட்டுமே, இஸ்லாமை தழுவிய மக்கள் மட்டுமே எங்கள் நாட்டு மக்கள் அப்படின்றாரு. அப்ப நீங்க பிரிவினைவாதத்தை தூண்டுறீங்க. அது மேலேருந்து வரும்போது கீழே இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க? ஸோ படிப்பறிவு இல்லாத மக்கள் அவங்களுக்கு வந்து டெய்லி பாக்கெட்டுக்கு பணம் வேணும். பாக்கெட் பண்ணி என்ன வேணும்? அதுக்கு வந்து டெரரிஸ்ட்டை ஊக்குவிப்பதற்காக அவங்களுக்கு வந்து இங்க எப்படி நம்ம மக்களுக்கு வந்து இங்க 100 டேஸ் வேஜஸ்க்கு பணம் கொடுக்குற மாதிரி அங்க டெரரிஸ்டை ஊக்குவிப்பதற்காக 100 டேஸ் வேஜஸ் மாதிரி பணம் கொடுக்குறாங்க. அதனாலதான் அந்த நாடு வந்து கண்டிப்பாக அப்படியே குட்டிச்சோறாக போய் கொண்டிருக்கிறது.
இப்போ ராஜ்நாத் சிங் இந்த மெசேஜ இந்தியாவுக்கு சொல்றாரா, இல்ல பாகிஸ்தானுக்கு சொல்றாரா, இல்ல உலக நாடுகளுக்கு இந்த கேள்வி எழுப்புறாரா?
உலக நாடுகளுக்கு எழுப்புறாரு. இப்போ நம்ம வந்து நான் சொன்ன மாதிரியே ஒரு 170 கிலோமீட்டர் அது இதுலதான் வந்து அவங்களோட நியூக்ளியர் வெப்பன் அந்த இதெல்லாம் இருக்கு. ஸோ அதை வந்து ஏன் வந்து அவர்கள் வந்து மற்ற நாடுகளுக்கு எதிராக, மற்ற நாடுகளுக்கு ஏதாவது டெரரிஸ்டை எதெல்லாம் ஆதரிக்கிறாங்க, எந்தெந்த நாடுகளாம் ஆதரிக்கிறார்களோ அவர்களோட சேர்த்து கொண்டு, இல்லை அவர்களுக்கு வந்து இப்ப ஐயா சொன்ன மாதிரி இந்த கொரியர்ல அனுப்புறாங்க பாத்தீங்களா அந்த நியூக்ளியர் கெமிக்கல்ஸ் எல்லாத்தையும், அதை மாதிரி ஏன் வந்து இவங்க வந்து சப்ளை பண்ண மாட்டாங்க? எப்படி இவங்க வந்து டெரரிஸ்டை வந்து பாகிஸ்தான்ல வந்து உருவாக்கி பாகிஸ்தான்ல ட்ரெயின் பண்ணி அனைத்து உலக நாடுகளும் சப்ளை பண்ற மாதிரி நியூக்ளியரும் ஒரு பிசினஸா மாறிடும் அவங்களுக்கு. ஏன்னா அவங்களுக்கு வந்து வேற பொருளாதார எதுவுமே கிடையாது. முக்காவாசி மக்கள் வந்து பாகிஸ்தான்ல இருக்கிற மக்கள் புலம் பெயர்ந்து வெளிநாடுகள்ல தான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ அவர்களுக்கு வந்து உள்நாட்டுல தொழில் அப்படின்றது கிடையாது அவங்களுக்கு. ஸோ 25 கோடி மக்கள் தான் அங்க இருக்கிறாங்க. ஸோ அவர்களோட வாழ்வாதாரம் பார்த்தீங்கன்னா விவசாயத்தை நம்பி இருக்குது. ஸோ இன்னைக்கு தேதியில விவசாயம் பார்த்தீங்கன்னா பெரிதாக வந்து செழித்து கொழிக்கிற விவசாயமா அங்க பாகிஸ்தான்ல இல்லை. அப்படி இருக்கும்போது எல்லாரும் புலம்பெயர்ந்து வெளிநாட்டுக்கு போகும்போது அவர்களுக்கு வேற விதமான வருமானம் வேணும் இல்லை, ஃபாரின் கரன்சி ரிசர்வ் வேணும் உங்களுக்கு. ஃபாரின் கரன்சி ரிசர்வ் எப்படி கிடைக்கும் உங்களுக்கு? எக்ஸ்போர்ட் பண்ணணும். அதுக்கு நீங்க மேனுஃபேக்சரிங் செட்டப் பண்ணணும். மேனுஃபேக்சர் செட்டப் பண்ணதுக்கு என்ன ஆகணும்? வெளிநாடுகளிலிருந்து முதலீடுகள் வரணும். இந்தியா ஏன் இப்போ வந்து 5வது பொருளாதாரத்திலிருந்து 4வது பொருளாதாரம் மாறி இருக்குதுன்னா வெளிநாடுகளிலிருந்து முதலீடுகள் வருகிறது. பாகிஸ்தானுக்கு அது மாதிரி முதலீடுகள் வருகிறதா? வெறும் $7 பில்லியன் தான் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வருது, ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், வேற எதுவுமே வரது கிடையாது. ஸோ வெளிநாடுகள் உங்களை நம்பலை அப்படின்னா வெளிநாடுகளிலிருந்து பணம் உங்களுக்கு எப்படி வரும்? அப்போ இதை மாதிரியான ஒரு டெரரிஸ்டை எக்ஸ்போர்ட் பண்றதோ இல்லை நியூக்ளியர் கெமிக்கல்ஸ் எக்ஸ்போர்ட் பண்றதோ அதன் மூலமாக தான் நீங்க பணத்தை சம்பாதிக்க முடியும். அது இல்லீகலாக தான் இருக்கும். ஸோ இல்லீகலா இருக்கும்போது அதற்குண்டான அந்த கண்ட்ரிஸ் என்னென்ன சொல்றாங்களோ, கண்டிஷன்ஸ் போடுறாங்களோ அந்த கண்டிஷன்ஸ்க்கு நீங்க உடன்பட்டு ஆக வேண்டும். அதனாலதான் வந்து இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் நிறைய நடக்கிறது. இல்ல அவங்க சொல்ற அந்த பிரதமரை உள்ள வைக்கிறாங்க, அந்த அவங்க சொல்ற ராணுவ அதிபரை வந்து நாடு கடத்துகிறார்கள். இது மாதிரி நிறைய நடந்துட்டு இருக்கு. இன்னொன்று, நம்ம எதற்காக பாகிஸ்தான் வந்து அமைதியாக இருக்க வேண்டும் என்று விரும்பினோம்னா, நம்ம அண்டை வீட்டுல வந்து ஒரு சண்டை இல்லாம சச்சரவு இல்லாம அமைதியா இருந்தாதான் நாம நிம்மதியா இருக்க முடியும் இல்லைங்களா?
எஸ்,
அதற்காக தான் நம்ம என்ன சொல்றோம்னா, பரவாயில்ல $1 பில்லியன் அவனுக்கு IMF கொடுத்தாலும் பரவாயில்ல, லோன் கொடுங்க அவங்களுக்கு, அவங்க வந்து அமைதியாக இருக்கட்டும். அவங்களுக்கு என்னென்ன அமைதிக்கு என்னென்ன வேணுமோ நம்ம சொல்றோம். ஆனா அந்த அங்க இருக்கிற மக்கள், ஒரு அப்பாவி மக்களை நீங்க வந்து இங்க சுட்டு வீழ்த்துவீர்கள் என்றால் அதற்கு நம்ம வந்து செவி சாய்க்க மாட்டோம். அதனால சொல்றாங்க. இப்ப நான் எஸ்கலேட்டரி இது நம்ம ஆக்டிவிட்டி தான் எடுத்திருக்கிறோம். அதாவது எந்த சிவிலியனையும் தாக்கல, எந்த ஏர்பேஸையும் தாக்கல, ராணுவ தளவாடங்களும் அப்படியே தான் இருந்தது. டெரர் ஃபார்ம்ஸை மட்டும்தான் அட்டாக் பண்றோம். டெரர் பிளேசஸ் எங்க இருக்கோ அதை மட்டும்தான் குறிவைத்து தாக்கியிருக்கிறோம். இது வந்து தாண்டி மீண்டும் அவர் நடவடிக்கை எடுப்பார்களே ஆனால் நம்ம வந்து அங்கே மேலேயும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத ப்ரூவ் பண்றதுக்காக தான் இந்த ஆபரேஷன் சிந்தூரி நடக்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன் நான்.
திரு கணேஷ்,
Yes sir.
பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய அணு ஆயுதங்கள் முதல்ல சொன்ன மாதிரி எல்லாருக்கும் தெரிந்தது. இது தொடர்ந்து பேசப்பட்டு கொண்டிருந்த விஷயம். நம்ம இந்த அட்டாக் நடக்கும் போதே இதெல்லாம் பாகிஸ்தான் இவ்வளவு வலிமையாக இருக்கிறது அப்படின்னு, அந்த வலிமைய இங்க நம்ம பரிசோதித்து பார்க்கக்கூடிய ஒரு சூழலா இல்ல. பட் இன்னைக்கு ராஜ்நாத் சிங் இத பிரதமர் அந்த நேரங்கள்ல கண்டிப்பு சொன்னாரு, இனி அணு ஆயுதங்கள் அந்த நாட்டுல இருக்குன்னு அச்சப்பட வேண்டிய தேவை இல்லை அப்படின்னு பிரதமருடைய உரையில இதை குறிப்பிட்டு சொன்னாங்க. பட் ராஜ்நாத் சிங் அவருடைய பேச்சு இன்னும் வலிமையா இருக்கு. ஒரு ரொம்ப ரொம்ப சீரியஸான வேர்ட்ஸ் அவர் யூஸ் பண்றாருல்ல.
கண்டிப்பா. ஏன்னா இது வந்து நம்மளுடைய பாதுகாப்புக்கு பெரிய அச்சுறுத்தல். ஏன்னா பாகிஸ்தான் வந்து அணு ஆயுதம் இருக்கிறதுன்றது வந்து பல விஷயங்கள்ல, ஏன்னா பாகிஸ்தானோடைய ராணுவத்துல வெற்றி அப்படின்றது கிடையவே கிடையாது. எல்லாருமே பெரிய பெரிய பேட்ச் எல்லாம் போட்டிருக்காங்க. பாகிஸ்தானோட ராணுவ அதிகாரிகள்லாம் இது வரைக்கும் எந்த நாட்டோட வெற்றி பெற்று அந்த பேட்ச் எல்லாம் போட்டிருக்காங்கன்னு கண்டிப்பா தெரியல நம்மளுக்கு. ஆனா இது வரைக்கும் ஒரு வெற்றி கூட பெற்றதில்லை. ஈரானோடையும் ஜெயிச்சது கிடையாது, ஆப்கானிஸ்தானும் ஜெயிச்சது கிடையாது, இந்தியாவோட ஜெயிச்சது கிடையாது. மாலத்தீவுல கூப்பிட்டாங்க, கொஞ்சம் வந்து கொஞ்சம் உதவி பண்ணுங்க, எங்க உள்நாட்டுல வந்து கலவரம் நடக்குது, எங்க நாட்டுடைய பிரதமரை கடத்தி வச்சிருக்காங்க, கொஞ்சம் வந்து பாத்துட்டு போங்க அப்படின்னு உடனே எங்களால வர முடியாது, நீங்க வேற யாரையாவது கேளுங்க. நாங்க யூகே போய் கேட்டாங்க. யூகே வந்து எங்களால, எங்க பக்கத்துல ஒரு ஐலாண்ட் இருக்குது டீகோ கார்சியா, அங்கிருந்து வரணும்னா 2 நாள் ஆகும் எங்க கப்பல்லாம் நவுத்துறதுக்கு, நீங்க இந்தியா கிட்ட கேளுங்க. இந்தியா 10 மணி நேரத்துல உள்ள போனாங்க. ஆபரேஷன் கேக்டஸ்ன்னு பேரு. ஸோ 10 மணி நேரம் அந்த ஊருக்குள்ள போய் நியூட்ரலைஸ் பண்ணி மொத்தத்தையும் தூக்கிட்டு அங்க மக்களாட்சியை நிறுவிட்டு அந்த தீவிரவாதிகளை கொண்டு வந்தாச்சு. ஸோ இதுதான் வந்து இந்தியாவுடைய சக்சஸ். சரி, அங்கேயாவது ஜெயிச்சிருந்தா கூட ஒரு ஏதாவது கேலண்டரி அவார்டு வாங்கலாம்னா பாகிஸ்தானுக்கு அதுலயும் திராணி கிடையாது. ஸோ அவங்களுடைய வெற்றி அப்படின்றது நான் சொன்ன தீவிரவாதம் சொன்னேன் இல்லையா? ஸோ அப்ப பாகிஸ்தானோட ராணுவத்தோட வெற்றியும் அந்த தீவிரவாதத்துல தான் இருக்கு. ஸோ இந்த ராணுவ கட்டமைப்புக்குள்ள தீவிரவாதம் வருது. ஏன்னா நேத்திக்கு நம்ம பார்த்தது இந்த ஆபரேஷன் சிந்தூர் போது தீவிரவாதிகள் கொல்லப்பட்டார்கள் இல்ல, அந்த தீவிரவாதிகளுடைய ஃபியூனரல்ல பாகிஸ்தானுடைய ஆர்மி ஆபீசர்ஸ் கலந்துக்கிறாங்க. பாகிஸ்தானோட கொடியை போர்த்தி இங்க நிறைய ட்ரெண்ட் எல்லாம் பண்ணுவாங்க, தீவிரவாதிகளுக்கு மதம் இல்லை, தீவிரவாதத்துக்கு இனம் இல்லை, தீவிரவாதத்துக்கு எதுவுமே கிடையாது, நம்ம உலகம் முழுக்க ட்வீட் போட்டு பாரி குவிச்சிருவாங்க. ஆனா பாகிஸ்தான்ல தீவிரவாதி கொல்லப்படுறான், அந்த தீவிரவாதியோடைய அந்த காஃபின் மேல பாகிஸ்தானோட பிளாக் போட்டு பாகிஸ்தானோட ஆர்மி ஆபீசர்ஸ்ல இருந்து கன் சல்யூட் அடிச்சு சல்யூட் அடிச்சு புதைக்கிறாங்க அப்படின்னா அப்ப அந்த தீவிரவாதி கிட்ட இந்த அணு ஆயுதம் போகுது அப்படின்னா என்ன ஆகும்? இந்த கேள்வியை வந்து உலக நாடுகள் இப்போது யோசிக்கணும். அந்த நாட்டுக்கு பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி கிடையாது.
எக்கனாமிக் கிளாரிட்டி கிடையாது. இப்போ 1.4 பில்லியன் கொடுக்குறாங்கல்ல பணம், அந்த 1.4 பில்லியன் அவங்க எப்படி யூஸ் பண்ணுவாங்கன்னு தெரியாது. அந்த 1.4 பில்லியன் மக்களுக்கு போய் சேருமானா தெரியாது. ஸோ அந்த எக்கனாமிக் கிளாரிட்டியும் கிடையாது. ஸோ அந்த அதாவது ஒரு நாடு வாழணும், அந்த நாடோடைய கட்டமைப்பு எல்லாம் எடுத்து பாருங்க. ஸோ முதல்ல பொலிட்டிக்கல் will, political stability இருக்கணும். இல்ல மிலிட்ரி மைட், மிலிட்ரி சப்போர்ட். சில நாடெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மிலிட்ரிலேயே வாழும். இப்ப நார்த் கொரியாலாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசி வரைக்கும் ராணுவ கட்டுப்பாடு கிம் ஜாங் அன் தான் வச்சிருப்பாரு. அவர்கிட்ட நியூக்ளியர் டெக்னாலஜி இருக்குன்னா அது வேற விஷயம். ஏன்னா கிம் ஜாங் அன் வாயை திறந்தா மாத்திரம் தான் அங்க எதுவா இருந்தாலும் பட்டாசு கூட, அதாவது சின்ன பசங்க கேப் கூட வெடிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு கட்டுமான அது கிடையாது.
ஆனா பாகிஸ்தான்ல அப்படி கிடையாதா?
இப்ப யார், இப்ப முனீர் இருக்காரா? முனீர் காணாம போயிட்டாரு 2 வாரம். இந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு முன்னாடி அடிச்ச உடனே முதல்ல ஒரு வாரத்துக்கு இந்த இது பஹல்காம்ல அட்டாக் பண்ண உடனே முனீர் எங்கன்னு தானே கேட்டாங்க. முனீர் கிட்ட பேச முடியலையே. முனீர் இங்க இருக்கிறாரா, வெளியில போயிட்டாரா? அவர் ஃபேமிலி எல்லாம் பேக் பண்ணி நியூ ஜெர்சி காமிச்சிட்டாங்கன்னாங்க, யூகே காமிச்சிட்டாங்கன்னு சொன்னாங்க. பாகிஸ்தானோட ஃபர்ஸ்ட் ஆர்மி ஆபீசர்ஸ் எல்லாருமே ரேங்க்ல இருக்கிறவங்களுடைய குடும்பம் எல்லாம் அமெரிக்காவில ஐரோப்பா கண்டத்துல அனுப்பிட்டாங்கன்னு சொல்றாங்க. சோ அப்ப அவங்களுடைய பாதுகாப்பு அப்படிங்கிற அந்த அம்சம் சார்ந்த மிலிட்டரி கட்டமைப்பும் இல்ல. சரி, எக்கனாமியாவது இருக்கான்னு பார்த்தா அதுவும் இல்ல. சரி, மக்களுக்கு படிப்பறிவு இருக்கான்னு அதுவும் இல்ல.
சார்
சோ எந்த விஷயத்திலயுமே பாகிஸ்தான்,
கணேஷ்குமார், இதுல ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம், அவங்க அணு ஆயுதங்கள் வைத்திருக்கிறாங்க, யார் வேணாலும் கையாள்வாங்க, அது அந்த நாட்டினுடைய அதிபர் கையில போர்ஸ் இல்ல எல்லாம். இதை தாண்டி இந்த அணுவியல் தொழில்நுட்பத்தை பாகிஸ்தான் மற்ற நாடுகளுக்கு ஈஸியில என்ன பண்றாங்க, விட்டு விடுகிறார்கள், கொண்டு சென்றாங்க.
அததான் சொல்றேன், விற்கல. அதை வந்து பிளாக் மார்க்கெட்ல விற்கிறாங்க. இது அக்யூசேஷன் பாகிஸ்தான் மேல இருக்கு. ப்ளூ பிரிண்ட் வித்திருக்காங்க இவங்க. அதாவது இவங்களே திருடி எடுத்துட்டு வந்த ப்ளூ பிரிண்ட்டை இவங்க சோதனை பண்ணி இவங்க செஞ்சுட்டு அந்த ப்ளூ பிரிண்ட் எடுத்துட்டு போய் நார்த் கொரியாவுக்கு இவங்க வித்திருக்காங்க பணத்துக்காக. ஏன்னா இவங்க கிட்ட பணம் கிடையாது, எதை வித்தா பணம் வரும். சோ இப்ப இந்தியானா டெக்னாலஜி இருக்கு, இப்ப வந்து படிப்பு அறிவு இருக்கு, நான் போய் அந்த ஊர்ல கம்பெனில சிஇஓ உட்கார முடியும். சோ அந்த நாட்டோடைய துணை ஜனாதிபதியா இருக்க முடியும். அந்த அளவுக்கு படிப்பறிவு இருக்கு இந்தியால. இவங்க கிட்ட என்ன இருக்கு? எதுவும் கிடையாது. அப்ப எதாவது விற்கணும். சோ விற்கிறது இந்த திருடிட்டு வந்தது, அதை கஷ்டப்பட்டு இவங்க எடுத்துட்டு வந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அது வித்திருக்க முடியாது. சோ இவங்களே பொருளை திருடிட்டு வந்தது. அதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா அதை எடுத்துட்டு போய் நார்த் கொரியாக்கு விற்கிறாங்க. ஈரான் வேண்டப்பட்ட விரோதி அவங்களுக்கு, இருந்தாலும் அவங்களுக்கு விற்கிறாங்க, ஏன்னா பணம் வேணும். இப்ப இவங்களை பொறுத்த வரைக்கும் கருப்பு சந்தையில எதை வேணா விற்பாங்க. அதை தான் நான் சொன்னேன். இவங்க ப்ளூ பிரிண்டை வித்தாங்க, நியூக்ளியர் டெக்னாலஜியோட பார்ட்ஸை வித்தாங்க, ரியாக்டர் எப்படி பண்றது அதோட எல்லாத்தையும் வித்தாங்க, கடைசியில நியூக்ளியர் ஃபியூலே வித்திருக்காங்க இவங்க.
ரொம்ப கண்டிக்கத்தக்க விஷயமாச்சு இது. எப்படி உலக நாடுகள், வல்லரசு நாடுகள், யூஎன் இதெல்லாம் அக்செப்ட் பண்ணுது?
அதை தான் கேட்கிறோம். ஐஏஏ இவ்வளவு நாள் எது மேல உட்கார்ந்து இருக்காங்கன்னு பாருங்க. அதாவது ஒரு இங்கிலீஷ்ல ஒரு இது சொல்லுவாங்க, sitting on the live bomb அப்படின்வாங்க. உண்மையிலே உலகம் sitting on the live nuclear weapon தான் சொல்ல முடியும். ஏன்னா பாகிஸ்தானுக்கு பணம் வேணும்னா என்ன வேணா செய்வாங்க. பாகிஸ்தானுக்கு பணம் வேணும்னா அமெரிக்காவுக்கு உதவி செய்வாங்க சோவியத் யூனியனுக்கு எதிராக. அதே பாகிஸ்தானுக்கு பணம் வேணும்னா அமெரிக்காவை தூக்கி குப்பையில போட்டு சைனா பக்கம் போவாங்க. சிபிஇசி கொண்டு வா, பிஆர்ஐ கொண்டு வா, பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ் கொண்டு வான்னு. அப்புறம் அந்த சைனாவை தூக்கி குப்பையில போயிட்டு சவுதி அரேபியா போவாங்க. இப்ப சைனால உய்கர் முஸ்லிம்ஸ் இருக்காங்கல்ல, அவங்கள வந்து அவ்வளவு வதைக்கிறாங்க. இவங்க இஸ்லாமுக்காக போராடுறேன்னு சொல்றாங்கல்ல. ஐயா குறிப்பிட்டார், அதாவது இஸ்லாம் எங்களுடைய, அதாவது டூ ஸ்டேட் எல்லாம் கிடையாது, இஸ்லாம் மாத்திரம் தான் எங்களுக்கு முக்கியம்னு. உய்கர் பகுதி இருக்கு இல்லையா, உய்கர் முஸ்லிம்ஸ், அவங்க இஸ்லாமியர்கள் கிடையாதா? கிட்டத்தட்ட 5 லட்சம் பேர் காணாம போயிருக்காங்க. Systematic ethnic cleansing of Uyghur Muslim is happening அங்க. சோ அதெல்லாம் இவங்க கண்ணுக்கு தெரியாது. ஏன்னா இவங்களுக்கு பணம் வேணும் சைனா கிட்ட இருந்து. அதனால இவங்களுக்கு பணத்துக்காக எந்த நாட்டுக்கு வேணா எதை வேணா விற்கக்கூடியவங்க அணு ஆயுதத்தையுமே, அணு ஆயுதம் செய்யறது எப்படி, அணு ஆயுதத்தோடைய அந்த ஃபியூயல் அதையும் சேர்த்து விற்கிறாங்க இவங்க. சோ இது வந்து உலகத்துக்கு அச்சுறுத்தல் அப்படிங்கிறது இந்தியா இப்போ சொல்லிட்டு இருக்கு, ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கு. இப்ப ப்ரூஃபோட சொல்லுது. இப்போவாது கேளுங்கன்னு தான் சொல்றோம் நம்ம.
திரு சுப்பிரமணியம் சார், அவர் சொன்ன அந்த அணு ஆயுதம் அப்படிங்கிற டெக்னாலஜி அவங்க என்ன பண்றாங்க, சேல் பண்ற அதனுடைய மையப்புள்ளி அந்த கண்ட்ரி இருக்கு.
சேல் பண்ண
இப்போ ராஜ்நாத் சிங் அவர்கள் சொன்னதை நம்ம இதோட இணைத்து பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன் பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய அணு ஆயுதங்கள் குறித்த பாதுகாப்பை நம்ம கொஸ்டின் பண்றோம் அப்படிங்கிறது இதை ஒன்னையும் பேஸ் பண்ணி வச்சிருக்கா, இன்னும் பல இதோட சேர்ந்து மையங்கள் இருக்கா?
இல்லை, இது நம்ம மட்டுமே கொஸ்டின் பண்ணல. ஆக்சுவலா வந்து யாரெல்லாம் வந்து அந்த இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சில வந்து உறுப்பினர் நாடுகளாக இருக்கிறாங்களோ அவர்கள் அனைவரும் என்ன பண்ணணும்னா, இந்த அணு ஆயுதத்தை நீங்க எவ்வாறு உபயோகிக்க போகிறீர்கள், safe and secure usage of nuclear வந்து has to be given a consent. எல்லாரும் வந்து ஒப்புதல் கொடுத்தால் தான் நீங்க வந்து உறுப்பினர் நாடுகளாக ஆக முடியும். என்கிட்ட அணு ஆயுதம் இருக்கிறது, அதை நான் வந்து பத்திரமாக பாதுகாப்பேன், வேற எதுக்காக யூஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு கையொப்பம் இட்டால் மட்டுமே நீங்க அந்த ஏஜென்சிக்குள்ள போக முடியும். அந்த மாதிரியான கையொப்பம் இட்டு தான் வந்து 170 நாடுகள் நம்ம உள்ள இருக்கிறோம். அதுல இந்தியாவும் உட்பட பாகிஸ்தானும் இருக்கு இப்போ. ஸோ இதுல என்ன மிக முக்கியமா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது நீங்க வந்து திருடன் கையில போயிட்டு ஒரு பொருளை கொடுக்குறீங்க வச்சுக்கோங்களேன், அவன் எதற்காக யூஸ் பண்ணுவான்? அவனுக்கு வந்து எதிராக யூஸ் பண்ணுவானா, இல்லைன்னா வந்து நாட்டு மக்களுக்கு நல்லதா பண்ணணும் யூஸ் பண்ணுவானா, இல்லை அவனோட என்ன ஆதாயம் அவனுக்கு வரும்னு சொல்லிட்டு அதுக்காக யூஸ் பண்ணுவானா? ஸோ அதுதான் இங்க கொஸ்டின் பாயிண்டே. இங்க யாரிடம் இருக்கிறது அதுதான் இங்க கொஸ்டின். ஏற்கனவே நீங்க வந்து தவறாக உபயோகித்து இருக்கிறீர்கள், அதனால கிரே லிஸ்ட்ல கொண்டு வந்திருக்கிறோம். இன்னமும் நீங்க வந்து இப்போ ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அந்த அமெரிக்கால இருந்து ஒரு ஃபிளைட் வந்து இந்த கிரானா ஹில்ஸ் மேல வந்து அவங்க சர்வே எடுத்திருக்காங்க. அதாவது ஆபரேஷன் சிந்தூர் நடக்கும் போது அந்த கிரானா ஹில்ஸ் கிட்ட வரும்போது கரெக்டா அங்க வந்து சர்வே பண்ணிருக்காங்க, இங்கதான் வந்து நியூக்ளியர் இருக்கிறதுன்னு சர்வே பண்ணி வச்சிருக்காங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும் அதுல? ஸோ அதை எவ்வளவு பாதுகாப்பா வச்சுக்கணும், என்னென்ன பாதுகாப்பா வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு உலக நாடுகளுக்கும் இந்த ஏஜென்சிக்கு நீங்க டேட்டாவை கொடுக்கணும் இல்லையா? அதை கொடுக்க மறுக்கிறார்கள் இவர்கள். அதனாலதான் வந்து ராஜ்நாத் சிங் ஐயா என்ன சொல்றாருன்னா, இது நமக்கு மட்டும் அச்சுறுத்தல் கிடையாது, உலக நாடுகள் அனைவருக்கும் அச்சுறுத்தல். நீங்க வந்து பாகிஸ்தானோட வியூவை சப்போர்ட் பண்ணல அப்படின்னு சொன்னா என்ன ஆகும்? நாளைக்கு வந்து இவர்களை ஐயா சொன்ன மாதிரி இந்த கொரியர்ல வந்து ஒரு 10 மில்லிகிராம் அமிச்சா போருங்க, 10 கிராம் அமிச்சா போருங்க, அவ்வளவுதான். ஒரு கிட்டத்தட்ட ஒரு millions of life will be spoiled. So அதனால தான் சொல்றாங்க, பாகிஸ்தான் வந்து அனைவராலும் கண்காணிக்கப்பட வேண்டிய ஒரு நாடு. அங்க வந்து அமைதியாக மக்கள் இல்லை. இது மதம் சார்ந்து இல்லாம, ஜாதி சார்ந்து இல்லாம, நாடு சார்ந்து இல்லாம உலக மக்களுக்காக என்ன பண்ணணும்? அதற்கு வந்து இங்க அமைதி திரும்ப வேண்டும் என்றால் கண்டிப்பா, ஏன்னா உலகம் இன்னைக்கு வந்து ஒரு குளோபல் வில்லேஜா மாறிடுச்சுங்க. முன்னாடிலாம் இப்ப பாகிஸ்தான் தனி நாடாக இருக்கலாம், இந்தியா தனி நாடாக இருக்கலாம், அமெரிக்கா தனியா இருக்கலாம். அப்படி இல்லை. இன்னைக்கு யாராவது ஒருத்தர் வந்து இங்க வந்து தலைவலியோ இல்ல ஜலதோஷம் சொல்லிட்டு இங்க மூக்கு சிந்தினாங்கன்னா அங்க அங்க காய்ச்சல் வரும். அந்த அளவுக்கு we are connected economically and politically also. இந்த அசீம் முனீர் பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் தான் வந்து பேசுறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு பொதுவாக நாட்டுல, நம்ம நாட்டுல ராணுவ அதிகாரிகள் வந்து பேசி பார்த்துருக்கீங்களா? ராணுவ அதிகாரிகள் எப்போ வருவாங்கன்னா இது மாதிரியான இக்கட்டான சூழ்நிலை வருவாங்க. ஆபரேஷன் சிந்தூருக்கு தான் நம்ம வந்து ராணுவ அதிகாரிகள் உயர் பதவியில இருக்க வந்து பேசியிருக்காங்க. அசீம் முனீர் என்ன பண்றாருன்னா, அங்க எக்ஸ்பாட்ரியேட் வெளிநாடுகளிலிருந்து புலம்பெயர்ந்து பாகிஸ்தான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்களே, அவங்க வந்து பாகிஸ்தான்ல வராங்க. அவங்களுக்கு முன்னாடி இவர் பேசுறாரு, பிரதம மந்திரி பேசுற மாதிரி. அப்ப என்ன ஆகுதுன்னா, அங்க ராணுவ ஆட்சி தான் நடைபெறுகிறது. ஜனநாயகன் ஒரு போர்வையில வந்து ஒரு பிரதமர் உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. பட் அவர் என்ன பண்றாருன்னு தெரியல. ஸோ இன்டர்னலா வந்து இவர் வந்து ஆட்சியை வந்து கைப்பற்றின மாதிரி அசீம் முனீர் தான் வந்து அங்க வந்து டெலிவர் பண்றாரு அந்த ஸ்பீச்சை. ஸோ அவருக்கு முன்னமே தீர்மானித்து விட்டார்கள், இந்த மாதிரி ராணுவ ஆட்சி தான் நடக்க போறது. அங்க ராணுவத்துல வந்து டெமோக்ரஸிக்கு இடம் கிடையாதுங்க. ஆக்சுவலா எந்த ராணுவமாக இருந்தாலும் சரி, அவர்கள் வந்து தலைமை என்ன சொல்லிக்கிறதோ அது நேராக அது போகணும், அவ்வளவுதான். ஸோ ராணுவத்துல வந்து டெமோக்ரஸி ஜனநாயகம் கிடையவே கிடையாது. அப்படி இருக்கும்போது ஆட்சி யாரெல்லாம் வந்து தேர்தலை சந்தித்து ஆட்சியில் அமர்ந்திருக்கிறார்களோ, பிரதம மந்திரியா இருக்கிறாங்க, அவங்கள ஜனநாயகம் உண்டு. அவங்க வந்து சரியா தவறான்னு பார்ப்பாங்க. ராணுவத்துக்கு ஒரு கட்டளை இட்டாச்சுன்னா அவங்க வந்து மேலேருந்து என்ன சொன்னாங்களோ அது போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு தலைமை இடத்துல அசீம் முனீர் இருக்கும்போது அவர் மக்களிடையே உரையாற்றும் போது இது மாதிரி நாட்டுக்கு அதாவது நம்ம நாட்டுக்கு எதிரான கருத்துக்களை சொல்லும் போது எப்படி உள்வாங்கிக் கொள்வாங்க அவங்க? ஸோ இந்த மாதிரியான ஒரு ராணுவ புரட்சி அங்க உள்ள வந்துட்டு இருக்குது. அது பேசிட்டு அவர் காணாம போயிட்டார் அவர். ஸோ அந்த விதையை வந்து வீழ்த்தி விட்டு விதைச்சிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் காணாம போயிட்டார். இப்ப அந்த விதை தான் அங்க வந்து வளர்ந்து கொண்டு வருகிறது. இது வந்து கண்டிப்பாக இந்தியாவுக்கு மட்டும் இல்ல, உலக நாடுகளுக்கும் ஒரு அச்சுறுத்தல் தான்.
அச்சுறுத்தல். அதுதான் நம்ம பாதுகாப்புத்துறை அமைச்சர் கேள்வியா எழுப்பி இருக்கிறாரு.
ராஜ்நாத் சிங் சொல்லியிருக்காங்க. ஆமா, கண்டிப்பாக.
பாதுகாப்பாக உள்ளனவா பாகிஸ்தானின் அணு ஆயுதங்கள் என்ற இந்த சிறப்பு விவாதத்துல இரண்டு கருத்துக்கள் நம்மோடு பங்கெடுத்தாங்க. பாதுகாப்பு நிபுணர் திரு கணேஷ்குமார் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு சுப்பிரமணியன். இருவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.